நண்பர்களுக்கு வணக்கம். இது சி சிவகுமார். இன்னைக்கு நம்ம ராம் தங்கம் அவர்கள் எழுதிய திருக்கார்த்தியல் சிறுகதை தொகுப்பு பற்றி பார்க்கலாம். எழுத்தாளர் ராம் தங்கம் நாகர்கோயிலில் பிறந்தவர். முதல்ல வந்து தினத்தந்தி, விகடன் போன்ற பத்திரிகைகளை எழுதிட்டு இருந்தார். அதற்கு பிறகு இப்போது முழு நேர எழுத்தாளராகவே இருக்கிறார். நிறைய மொழிபெயர்ப்புகளையும் நிறைய இலக்கியம் சார்ந்த கூட்டங்களை ஒருங்கிணைப்பவராகவும் இருக்கிறார். அவருடைய கதைக்களங்கள் வந்து நாஞ்சில் நாடு தான். அவருடைய திருக்கார்த்திகையில், அதாவது நான் கையில் இப்போது வைத்திருக்கிற திருக்கார்த்திகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமியின் யுவ புரஸ்கார் விருதை பெற்ற புத்தகம். சிறுகதை தொகுப்பு ரெண்டு வந்திருக்கு, திருக்கார்த்திகையில், புலிக்குத்தி அப்படின்னு சொல்லிட்டு. வரலாற்று நூல்கள் பார்த்திங்கன்னா காந்திராமன், ஊர்ச்சுற்றி பறவை, மீனவ வீரனுக்கு ஒரு கோயில், இந்த மூன்றும் வந்து அவர் எழுதிய வரலாற்று நூல்கள். கட்டுரை தொகுப்புகள் சிதறால், பொன்னிலன் என்பது, இது ரெண்டும் கட்டுரை தொகுப்புகள். ரெண்டு பயண நூல்கள் இருக்குது, கடவுளின் தேசம் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு. அது இல்லாமல் இரண்டு மொழிபெயர்ப்பு நூல்கள், சூரியனை எட்ட ஏழு படிகள், காட்டிலே ஆனந்தம். ராம் தங்கத்துடைய தனியான வலைத்தளம் இருக்குது, அதில் வந்து அவர் தொடர்ந்து எழுதிட்டு வராரு. அவருடைய தமிழ் விக்கி பக்கமும் இணைத்திருக்கிறேன். விருப்பம் இருக்கின்ற நண்பர்கள் மேற்கொண்டு அவரை பற்றி அறிந்து கொள்ளலாம். இந்த திருக்கார்த்திகையில் புத்தகத்தில் பதினோரு நல்ல கதைகள் தொகுக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து திருக்கார்த்திகையில் வந்து எல்லாராலும் பேசப்பட்ட ஒரு முக்கியமான கதை. செந்தமிழ் அப்படின்ற ஒரு சிறுவன் ரொம்ப ஏழை, ஹாஸ்டலில் அவங்க அம்மா சேர்த்து விட்டாங்க. அவனுடைய விருப்பங்கள் முக்கியமாக பசி. அந்த வயசில் பார்த்திங்கன்னா வெறும் நம்ம பசிக்காக மட்டுமே நம்ம சாப்பிட்றதுக்கும் மேற்கொண்டு நிறைய விதவிதமான ருசிகளை வந்து நாக்கு தேடும். அந்த மாதிரி நேரத்தில் நமக்குள்ள ஒரு ஒரு தவிப்பு உருவாகும். திருக்கார்த்திகையில் அப்படிங்கிறது வந்து கார்த்திகை பண்டிகை தான். அந்த பண்டிகை இப்போ ஊரில் எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய தின்பண்டங்கள் வந்து செய்வாங்க. செந்தமிழ் வந்து ஹாஸ்டலில் இருக்கிறதுனால அவனுக்கு எதுவுமே கிடைக்காது. ஸ்கூலில் பார்த்திங்கன்னா அதை வந்து வீட்டில் சாப்பிட்டு வர பசங்கள்லாம் அதை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. இவனுக்கு வந்து அதை பற்றி ஒரு ஏக்கம் வரும். அப்படி தான் திருக்கார்த்திகையில் அப்போ ஹாஸ்டல்லேருந்து யாருக்கும் தெரியாமல் வெளியேறி அந்த தின்பண்டம் ஏதாவது ஒரு வீட்டில் வந்து கிடைக்குமா, நமக்கு யாராவது கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெருவில் நடந்து அலைந்து தேடி பார்ப்பான். அப்படி தேடி போகும்போது எல்லா வீட்லேயும் வாசனைகள் வரும். அந்த வாசனையே அவனை மேலும் மேலும் தூண்டும். கடைசியில் அவனுக்கு கிடைச்சதா, அவனோட ஏக்கம் வந்து தீர்ந்ததா, இதெல்லாம் சொல்கிற கதை தான் வந்து திருக்கார்த்திகையில் இந்த புத்தகத்தில் முக்கியமான ஒரு கதை. இப்படி விதவிதமான சிறுவர்களை பற்றியும் அவர்களுடைய கடுமையான வாழ்க்கை, அதில் உள்ளுரையும் நிறைய ஏக்கங்கள், துக்கங்கள், நிலைப்பாடுகள் பற்றி நிறைய கதைகள் இந்த புத்தகத்தில் இருக்குது. டாக்டர் அக்கான்னு ஒரு கதை. ஒரு பையனுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஒரு பெண் மருத்துவர் வந்து ரொம்பவே பிடிச்சிரும்.
ஏன் பிடிக்குது, எதுக்கு பிடிக்குதுன்னே தெரியாது. போய் போய் அவங்கள வந்து பார்த்துக்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்தில் அந்த டாக்டருக்கு வந்து இவன் அறிமுகமாகி அவங்களுக்குள்ளார நடக்கின்ற அந்த சின்ன சின்ன அழகான சம்பாஷணைகள், நிகழ்வுகள் இதெல்லாம் வந்து இந்த கதையில் அப்படியே போய்கிட்டே இருக்கும். அந்த கதையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் பாணி அப்படின்ற ஒரு கதை ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த குமரியில் பார்த்தீங்கன்னா இந்த வடபகுதியிலிருந்து இந்த மனம் பிறழ்ந்தவர்களை வந்து கன்னியாகுமரியில் கொண்டு வந்து விடுற பழக்கம் வந்து எப்பவுமே இருக்குது. அப்படி பாணி, அதாவது தண்ணின்ற ஒரு வார்த்தை மட்டும் அறிந்த ஒரு மனம் பிறழ்ந்த ஒரு இளைஞன், அவனை வந்து பிடிச்சு போய் தன் ஊருக்கு கூட்டி வருகின்ற இன்னொரு சிறுவன், அந்த மனம் பிறழ்ந்த இளைஞனை ஊரில் இருக்கிறவங்க எப்படி அவனை அவனுக்கு வந்து உணவளித்து பாதுகாக்கிறாங்க, அந்த ஊரை வந்து அவன் எப்படி பாதுகாக்கிறான், இப்படி அந்த கதை போகும். இந்த மாதிரி எனக்கு நிறைய கதைகள் இதில் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னை பொறுத்தவரையும் சிறுகதையில் வந்து நான் இரண்டு விஷயங்கள் எப்பவுமே பார்ப்பதுண்டு. ஒன்று வந்து கருப்பொருள். இந்த சமுதாயத்தை நம்ம வந்து எப்படி பார்க்குறோம், எப்படி உற்று நோக்குகிறோம், எதை பார்க்குறோம், அதை ஒட்டி நம்மளுடைய வாழ்க்கை அனுபவங்கள் என்ன, இதிலிருந்து தான் ஒரு கதைக்கான கருப்பொருள் வந்து உருவாகிறது. ரெண்டாவது, அந்த கருவை வந்து நம்ம எப்படி கதையாக மாற்றுறோம், அந்த எழுதுமுறை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எழுத்து முறை அமைந்து வருகிறது. அந்த எழுத்து முறை பார்த்திங்கன்னா எதன் அடிப்படையில் இருக்குது அப்படின்னா, தொடர்ந்து நம்ம நவீன தமிழ் இலக்கியங்களை படிச்சுட்டே வரும்போது நமக்கான ஒரு மொழி அமையறதை வந்து பார்க்கலாம். ரெண்டாவது, நம்ம வட்டாரம் சார்ந்து நமக்குள்ள சிறு வயதிலிருந்தே சொற்கள் சேகரமாகின்றது. அது பார்த்திங்கன்னா நம்ம எழுத ஆரம்பிக்கும் போது அந்த சொற்கள் வந்து தொடர்ந்து எழுத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. எழுத்து நடையும் பார்த்திங்கன்னா நமக்கு வாசிப்பதற்கு சரளமாகவும் அதே நேரத்தில் வட்டார வழக்கின் அழகையும் சேர்த்து எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு எல்லா கதைகளுமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ராம் தங்கம் ராஜவனம் அப்படின்ற ஒரு குறுநாவலும் எழுதியிருக்கார். அந்த நாவல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விருதுகள் பெற்றிருக்கு. சிங்கப்பூர் மாயா இலக்கிய வட்ட குறுநாவல் போட்டியில் அது முதலிடம் வந்திருக்கு. படைப்பிலக்கிய விருது அந்த புத்தகம் வாங்கியிருக்கு. விஜயா வாசகர் வட்டம் வழங்கும் கவிஞர் மீரா விருதும் அந்த ராஜவனம் குறுநாவலுக்கு கிடைத்திருக்கிறது. குமரி மாவட்டத்தில் மூன்று நண்பர்கள் கோபாலன், ஆண்ட்ரோ, ராஜேஷும் அவங்க ஊரில் ஓடக்கூடிய திருநந்தி ஆற்றோட மூலம் எங்கே இருக்குன்னு பார்க்கணுன்னு அவங்களுக்கு ரொம்ப நாளாக ஆசை. இந்த ஆற்றோட ஊற்று எங்கே தொடங்குது, அந்த ஊற்றிலிருந்து தண்ணீர் வழிந்து ஓடையாகி எப்படி ஆறாக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு இவங்களுக்கு ரொம்ப நாளாக ஆசை. ஆனால் இந்த மூல ஊற்று எங்கே இருக்குது அப்படின்னா முகலி மலை அடிவாரத்தில் ரொம்ப அடர் காட்டுக்குள்ளார இருக்குது. அங்கே வந்து ஏற்கனவே போகிறதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. அதில் வந்து யானை அடித்து செத்துருக்காங்க, அப்புறம் புலி அடித்து செத்துருக்காங்க. அதனாலேயே அந்த அடர் வனத்துக்குள்ளார சாதாரணமாக அந்த ஊர் பக்கம் இருக்கிறவங்க யாருமே போகிறதில்ல. காட்டுக்குள்ளார வந்து வனக்காவலர்களும் பழங்குடிகளும் மட்டும்தான் போவாங்க. ஆனால் கோபாலோட அப்பா பார்த்திங்கன்னா ராஜசேகர், அந்த வனப்பகுதியே வந்து கட்டி ஆண்ட ஒரு வனக்காவலர். அவரோட மனசு முழுக்க வந்து காடு, காடு சார்ந்த விலங்குகள், காடு சார்ந்த இடங்கள் தான் இருக்கும். அதை வந்து நிறைய நேரத்தில் கோபால்கிட்ட சொல்லிகிட்டே இருந்திருக்கார். அதனாலே கோபாலுக்கு அந்த காட்டுக்குள்ளார போய் அந்த சுனை இருக்கிற இடத்த வந்து நம்ம பார்க்கணுன்ற ஆசை வந்து ஆசை வந்து ஏற்பட்டது. அதனால் நண்பர்களோட சேர்ந்து இந்த மூலத்தை நோக்கி மூன்று பேரும் காட்டுக்குள்ளார பயணம் செய்கிறார்கள். அப்படி போகும்போது அவர்கள் பார்க்கக்கூடிய எண்ணற்ற செடி கொடிகள், மரங்கள், விலங்குகள், பறவைகள், நீரூற்று, ஓடைகள், அழகான மலைப்பகுதிகள், அந்த அடர் வனத்தில் அவங்க சந்திக்கிற திகிலூட்டும் விஷயங்கள், காட்டிலே இருக்கின்ற தொன்மையான தெய்வங்கள், ஏகப்பட்ட விஷயங்களை அவங்க வந்து எதிர்கொள்கிறாங்க. ராம் தங்கத்தோட எழுத்து பார்த்திங்கன்னா இந்த காட்டோட நடைப்பாதையிலே நம்மளை கைப்பிடித்து அழைத்து போவது போல தான் இருக்குது. ஒவ்வொரு செடிகளையும், ஒவ்வொரு சின்ன சின்ன ஊர்வன உயிரினங்களையும், பெரிய பெரிய மரங்களையும் விலங்குகளை பற்றி நுணுக்கமான தகவல்களை நடக்க நடக்க நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கார். நம்மளும் காட்டில் வந்து பயணம் செய்கின்ற மாதிரியான ஒரு உணர்வு வந்து நமக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. நுணுக்கமான தகவல்கள் எல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறதுனால இது ஒரு கட்டுரை போல் இருக்கா அப்படின்னா அதான் இல்லை. இந்த மூன்று நண்பர்களுக்கு இடையே நடக்கின்ற உரையாடல்கள், கோபாலோட அப்பா வனக்காவலர் ராஜசேகரோட சாகசங்கள், கதைகள் எல்லாமே இணைந்து வர்றதுனால இது ஒரு சுவாரஸ்யமான புனைவை படிக்கின்ற உணர்வு தான் கொடுக்குது. அதுவும் இந்த வனக்காவலர் ராஜேஷ் பற்றி படிக்கும்போது அப்படியான ஒரு காவலர் அங்கே வாழ்ந்த அந்த காட்டையே வந்து பாதுகாப்பது என்பது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. அந்த காட்டுப்பகுதியில் தனியார் முதலாளிகளும் நிறைய பயிர் செய்து பொருள் ஈட்டுகிறார்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த லவங்கம், பட்டை, முக்கியமாக இந்த பலா, அன்னாச்சி போன்ற பழ வகைகள்லாம் வந்து பயிரிடுறாங்க. அந்த வாசனைக்கு வந்து யானைகள் உள்ளே புகுந்து எல்லாத்தையும் அழிக்குது அப்படின்றதுக்காக மின்சார வேலிகள் வந்து நிலத்தை சுற்றி போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து யானைகள் வந்து மாட்டி இறந்து போகுது. ஒரு நான்கு யானைகள் ஒரே நேரத்தில் மாட்டி இறந்து போகுது. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகி அந்த பகுதி முழுக்க அதற்கான எதிர்ப்பு குரல் எழுது. அந்த இடத்துல ராஜசேகர் இருக்கார். நிறைய வனக்காவலர்கள், வன அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க, காவலர்கள்லாம் இருக்காங்க. பெரிய பிரச்சனையானதுனால அமைச்சரே வந்து நேரடியாக வந்துடுறார். அமைச்சர்லாம் தனியார் முதலாளிக்கெல்லாம் வேண்டப்பட்டவர் தான். இந்த ராஜசேகர் கண்ணா பின்னான்னு அங்கே பிரச்சனை பண்ணிகிட்ருக்காரு. அந்த நான்கு யானைகள் இறந்தது அவரால் தாங்கிக்கவே முடியல. அந்த தனியார் முதலாளியை போட்டு வசமாக வாங்கிட்டு இருக்கிறாரு. விட்டால் அடிச்சிருவார் போல இருக்கு. அந்த முதலாளியும் நாங்கள் பர்மிஷன் வாங்கி தான் வச்சுருக்கிறோம் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி சமாளிச்சிட்ருக்காரு. ஆனாலையும் நான்கு யானைகள் அவ்வளோ பெரிய உயிர் இறந்து கிடக்கிறது அவரால் தாங்கிக்கவே முடியல. அங்கேருந்து அமைச்சர் வராரு.
எல்லாரையும் சமாதானப்படுத்தி அங்கேருந்து போக சொல்கிறாரு. யாரும் கலையிற மாதிரி இல்லை. அமைச்சர் வந்து பேச்சுவாக்கில், ஐயோ யானை தான் தூக்கி புதைச்சிட்டு அடுத்த வேலையை போய் பாருங்கயா அப்படின்னு சொன்னோடனே ராஜசேகர் ஏறி வந்து கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தையில் அந்த அமைச்சரை திட்டுறார். சுற்றி காவலர்கள் இருக்காங்க, வனக்காவலர்கள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க. அந்த வனத்துறை அமைச்சருக்கு வந்து ரொம்பவே அசிங்கமாக போகுது. அங்கேருந்து உடனடியாக கிளம்பி போயிடுறாரு. ஆனால் ராஜசேகரை பார்த்தீங்கன்னா வந்து எங்கேயோ ஒரு தூரத்தில் தூக்கி அடிச்சிடுறாங்க. அந்த காடு முழுக்க அவர் வந்து இப்படி பிரச்சனைகள் போயிட்டே இருக்கிறதுனால எங்கெங்கேயோ தூக்கி தூக்கி போட்டு அவரை வந்து பந்தாடிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் அந்த காடை வந்து அப்படி அவர் நேசிக்கிறார். அவர் தான் வந்து கோபாலுக்கு நிறைய விஷயங்கள் காட்டை பற்றி சொல்லியிருக்கார். காட்டில் நடந்து போகும்போது அவங்களுக்கு அந்த அவங்க அப்பா சொன்ன ஒவ்வொரு விஷயமும் கோபாலுக்கு வந்து ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பாம்பை பார்த்தா எப்படி நம்ம நடந்துக்கணும், ஒரு யானையை பார்த்தா எந்த பக்கம் ஓடணும், காட்டில் ஒரு ஓடைக்குள்ளார இறங்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், எல்லா தகவலுமே கோபாலுக்கு நல்லாவே தெரியுது. அடர் வனத்துக்குள்ளார போக போக நிறைய ஆபத்துகளை வந்து அவங்க சந்திக்கிறாங்க. ஒரு பெரும் ஆபத்தில் மாட்டி ஆளுக்கு ஒரு பக்கமாக ஓடி பிரிஞ்சு போகிறாங்க. கோபால் விடாமல் பயணத்தை தொடர்ந்துகிட்டே இருக்கான். கடைசியாக வந்து எங்கே போனான், சுனைகள் போய் பார்த்தானா, வழியில் என்னென்ன மேற்கொண்டு ஆபத்துகளை வந்து அவன் சந்திக்கிறான் அப்படின்னு கதை ரொம்பவே சுவாரஸ்யமாக போய்கிட்டே இருக்குது. நம்ம ஜேவோட காடு நாவல் வாசகர்கள் எல்லாமே படிச்சிருப்போம். அதில் வந்து காட்டோட நுணுக்கமான தகவல்களை விட காட்டோட அழகியல் வந்து அதிகமாக சொல்லப்பட்டிருக்கும். ரொம்பவே எனக்கு பிடித்த நாவல். நம்ம திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு பக்கத்தை புரட்டி படிக்கிற நாவல் வந்து காடு தான். ராஜவனத்தில் பார்த்திங்கன்னா தகவல்களும் இருக்குது, ஓரளவுக்கு அழகியலும் இருக்குது. காடும் காடு சார்ந்த உயிர்கள் பற்றிய ஒரு விருப்பம் இருக்கின்ற நண்பர்கள் அல்லது ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையை படிக்க விரும்புகின்ற வாசகர்கள் இந்த கதையை வந்து தேர்ந்தெடுத்து படிக்கலாம். ராஜவனம் வந்து ஒரு முக்கியமான சூழியல் சார்ந்த ஒரு நாவல் அப்படின்னு கூட சொல்லலாம். திருக்கார்த்திகையில் அப்புறம் ராஜவனம் ரெண்டுமே ராம் தங்கம் எழுதிய முக்கியமான புத்தகங்கள். ரெண்டுமே வம்சி பதிப்பகத்தில் கிடைக்குது. விருப்பம் இருக்கின்ற நண்பர்கள் வாங்கி படிக்கலாம். இது சே சிவகுமார். நன்றி நண்பர்களே.